நீங்க ஒரு கிளி ஆகணுமா இல்ல ஒரு கழுகு ஆகணுமான்னு யாராவது கேட்டா என்ன சொல்லுவீங்க? கிளி நிறைய பேசும், ஆனா ரொம்ப உயர பறக்க முடியாது. ஆனா கழுகுக்கு கிளி மாதிரி பேச தெரியாது. ஆனா எந்த பறவையும் பறக்க முடியாத தூரத்துக்கு பறக்கும். இதனாலதான் ஒரு கழுக பறவை கூட்டத்துக்கே ராஜான்னு சொல்றோம். அது மட்டும் இல்ல, மனிதர்களே பார்த்து கத்துக்கொள்ள வேண்டிய பல குணாதிசயங்கள் நிறைஞ்சிருக்கு இந்த கழுகு கிட்ட. அப்படி என்ன ஒரு பறவையோட குணம் அற்புதமா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த வீடியோல உங்களுக்கான நிறைய ஆச்சரியங்கள் நிறைஞ்சிருக்கு. கழுகோட கண் பார்வை ரொம்ப கூர்மையா இருக்கும். எந்த அளவுக்குன்னா, கழுகு 5 கிலோமீட்டர் தூரத்துல இருந்தே தன்னோட இரைய கண்டுபிடிச்சு குறி வச்சிரும். ஒரு முறை தன்னோட இரை மேல குறி வச்சதுன்னா அதோட ஃபோக்கஸ் அதை தவிர வேற எதுலையுமே போகாது. எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் வச்ச குறி தப்பாம இரைய பிடிக்கிற திறமை இருக்கு அந்த கழுகு கிட்ட. நம்மளும் கழுகு மாதிரி நம்ம செயல்ல ஃபோக்கஸ்டா இருந்தோம்னா வச்ச குறி கண்டிப்பா தப்பாது. கழுகு சுமார் 70 வருஷம் வாழக்கூடியது. ஆனா அதோட 40 வயதுலயே அதோட கால் நகங்களும் அதோட அலகு பகுதியும் கூர்மையை இழந்துரும். அதனால கழுகுனால தன்னோட இரைய பிடிச்சு சரிவர சாப்பிடக்கூட முடியாது. அதே மாதிரி அதோட ரெக்கைகள் எல்லாம் பழசாகி பிசு பிசுன்னு ஆயிரும். இதனால கழுகுனால சரிவர பறக்க கூட முடியாது. தன்னால பறக்க முடியாம எதையும் சாப்பிட முடியாம இருக்க இந்த தருணத்துல கழுகு ஒண்ணு சாகணும், இல்ல மறுபிறவி எடுக்கணும். இந்த தருணத்துல கழுகு மறுபிறவி எடுக்கணுங்கிற முடிவை எடுக்குது. முதல்ல கழுகு தன்னை தனிமைப்படுத்திட்டு தன்னோட கூண்டுல போய் உக்காரும். அதுக்கப்புறம் பாறையிலேயே தன்னோட மூக்கு பகுதியையும் கால் நகங்களையும் தட்டி தட்டி பேத்து எடுத்துரும். இதுக்கப்புறம் கொஞ்ச நாட்கள்லயே புது அலகு பகுதியும் புது நகங்களும் முளைக்க ஆரம்பிச்சிரும். இப்போ தன்னோட அலகு பகுதியை பயன்படுத்தி தன்னோட பிசு பிசுப்பான ரெக்கைகளை பிச்சு எரிஞ்சிரும். கொஞ்ச நாள்ல புது ரெக்கைகளும் வளர ஆரம்பிச்சிரும். எவ்வளோ வலி நிறைஞ்சதா இருக்கும் இந்த கட்டம் அந்த கழுகுக்கு. வாழ்க்கையோட இந்த கட்டத்துல கழுகு வலிகளை தாங்கிட்டு புது ரெக்கைகளோட இந்த வானத்துல மறுபிறவி எடுத்து தன்னோட புது வாழ்க்கைய தொடங்க ஆரம்பிக்கும். புது பிறவி எடுத்த மாதிரி தன்னோட எஞ்சிய 30 வருஷத்தை வாழ ஆரம்பிக்கும் இந்த கழுகு. ஆச்சரியமா இல்ல? இந்த மாதிரி மனிதர்களும் நம்ம வாழ்க்கையில எவ்வளோ பிழைகளும் கஷ்டங்களும் தவறுகளும் ஏமாற்றங்களும் துன்பங்களும் இருந்தாலும் அதெல்லாம் வீசி எறிஞ்சிட்டு என் வாழ்க்கையை இனியாவது நான் என்ஜாய் பண்ண போறேன்னு புது பிறவி எடுத்து கொண்டாடணும். தன்னோட குழந்தைகள்லாம் கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம் அம்மா கழுகு தன்னோட கூண்டுல இருக்க மிருதுவான குச்சிகள்லாம் எடுத்து வெளியே வீசுமாமா. எதுக்குன்னா அந்த கழுகுக்கு தெரியும் அதோட குழந்தைகள் கம்ஃபர்டபுளா அந்த கூண்டுக்குள்ளேயே இருந்துட்டா வெளியில பறக்கிறதுக்கு முயற்சி செய்யாம போயிரும்னு.
பறவையாகிய அந்த கழுகுக்கு தெரியுது கம்ஃபர்ட் ஜோன்ல எந்த விதமான ஒரு வளர்ச்சியும் இல்லைன்னு. ஆனா மனிதர்களாகிய நம்மள நிறைய பேரு கம்ஃபர்ட் ஜோன்லயே இருந்துட்டு நம்மளை நம்மளே சோம்பேறி ஆக்கிட்டு நம்மளோட எதிர்காலத்தை அன்கம்ஃபர்டபுளா ஆக்கி வச்சுட்டு இருக்கோம். அதனால கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியில வர முயற்சி பண்ணுங்க. பயங்கரமா புயல் காத்து அடிக்கிறப்ப எல்லா சின்ன பறவைகளும் தன்னோட கூண்டுக்குள்ள போய் ஒளியிறப்ப, ஆஹா இப்போ பறப்போம் அப்படின்னு அந்த புயல் காத்தை நான் மேல பறக்கிறதுக்கு சாதகமா உபயோகப்படுத்தி மேகங்களுக்கெல்லாம் மேல போய் பறக்கிறவன் தான் இந்த கழுகு. வர்ற சவால்களுக்கு இடையில இருக்கிற வாய்ப்பை தனக்கு சாதகமா உபயோகப்படுத்துற இந்த பாடம் நமக்கும் வாழ்க்கையில கண்டிப்பா தேவை. ஒரு கழுகு எப்போது தனியா இருக்கும், இல்லாட்டி தனக்கு நிகரான மற்ற கழுகுகள் கூட இருக்கும். ஆனா எப்போதும் மற்ற சின்ன பறவைகள் கூட சேராது. இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் ரொம்ப ஷார்ட் மைண்டடா இருக்க பீப்புள் கூட கம்பெனி வச்சுக்கிறத விட தனியா இருக்கிறதே ரொம்ப ரொம்ப மேல். கழுகோட இந்த குணாதிசயங்கள்லாம் கண்டிப்பா உங்களை ஊக்குவிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவையும் லைக் பண்ணிருங்க. இது உங்களோட சுதா பழனிசாமி. நன்றி.